இங்க வந்திருக்கும் அனைவருக்கும், மேடையில் வீற்றிருக்கும் எல்லாருக்கும் உங்க தேவயானி ராஜ்குமாரின் அன்பான வணக்கம். மீடியா, பிரஸ் எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது இந்த ஃபங்க்ஷன் நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க. ஆம், என்ன சொல்றது, I am out of words. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ப்ரொடியூசருக்கு வாழ்த்துக்கள். மேலும் நீங்க வந்து நிறைய படங்கள் பண்ணுங்க. அண்ட் இந்த படம் உங்களுக்கு நிறைய வெ- பெரிய வெற்றியா வரட்டும். Yeah, to the whole team, to the director and the music director. நல்லா இருந்தது பாடல். ஒரு வித்தியாசமான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு அஹ், பாணியில அவங்க வந்து அந்த சாங்ஸ் எல்லாம் நமக்கு காமிச்சாங்க. எல்லா சாங்ஸும் ரொம்ப பெப்பியா, ரொம்ப மியூசிக்கலா, ஃபாஸ்டா, பியூட்டிஃபுல்லா இருந்தது. ஒரு டைப்பா நல்லா இருந்தது. எனக்கு அந்த ஜிவி சார் பாடின பாடல், அந்த மெலடி ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் அஃப்கோர்ஸ் நகுல் பாடின பாடல். So totally it was very entertaining. பார்த்தாலே தெரியுது நல்ல என்டர்டெய்னிங்கான ஒரு ஃபில்மா இருக்க போகுது. எனக்கு நான் ஆஹ், என்ன சொல்றது, நகுல் எனக்கு ரொம்ப பெருமை நகுல் பத்தி. He's my brother. So எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமை அவனை பத்தி. என்னோட சின்ன தம்பி. We have a wonderful relationship and நகுல் வந்து is a multi talented boy. நான் அவனோட பெரிய ஃபேன். காதலில் விழுந்தேன் படம் பார்த்துட்டு, ஸ்பெஷல் இல்ல பாய்ஸ் படம் பார்த்துட்டு, அதுக்கப்புறமா அவனோட transition from boys to காதலில் விழுந்தேன் வாஸ் அமேசிங். சோ அந்த மாதிரி ஒரு ரொம்ப டேலண்டடா, மல்டி டேலண்டடான ஒரு தம்பி என்னோட. A very intense actor, very very intense actor who can take the whole film on his shoulder. அவனுக்கு ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் வேணும், ஒரு நல்ல டைரக்டர் வேணும், ஒரு கரெக்டான ரோல், ஒரு கரெக்டான கேரக்டர், ஒரு கரெக்டான ஸ்கிரிப்டுக்காக அவன் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். எல்லாருக்கும் ஒரு நேரம் வரும்னு சொல்லுவாங்க. அவன் அந்த நேரத்துக்காக காத்துட்டு இருக்கிறான்னு நான் நினைக்கிறேன். அந்த நேரம் அவனுக்கு கண்டிப்பா வரணும். அவன் ரொம்ப அமேசிங்கான ஒரு ஆக்டர், ஃபுல் ஆஃப் எனர்ஜி. என்னோட தம்பியா இருக்கிறதுனால சொல்லல, but he is amazing in all aspects. He can sing, he can dance, he can play music, he can make music, and he can keep the whole set vibrant. அந்த மாதிரி ஒரு தம்பி. அண்ட் ஒரு அக்கா ஒரு தம்பி ரெண்டு பேரும் நம்ம இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கோம் பாருங்க. ரொம்ப அபூர்வமான ஒரு காம்பினேஷன் இது. எங்க இருக்குது இந்த மாதிரி ஒரு அக்காவும் ஒரு தம்பியோட ஒரு ஒரு நல்ல ஆக்ட்ரஸ், ஒரு நல்ல ஹீரோ எங்க இருக்குது? இல்ல இல்ல. சோ இது வந்து ரொம்ப பெருமையான ஒரு விஷயம் எனக்கு. இந்த நேரத்தில் என்னோட அம்மா அப்பா தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அவங்க இல்ல, ஆனாலும் அவங்களோட ஆத்மா வந்து இன்னைக்கு அவ்வளோ ஹாப்பியா இருப்பாங்க, அவ்வளோ வாழ்த்துவாங்க. ஏன்னா நான் இங்க இருக்கிறேன், அவன் கூட இருக்கிறேன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அம்மாக்கு அவ்வளோ ஹாப்பியா இருக்கும். அதே மாதிரி என்னோட அப்பாக்கு. சோ நாங்க பண்ற ஒவ்வொரு விஷயம் அவங்களுக்கு போய் சேரணும். ஏன்னா அவங்க அவ்வளோ நம்ம பின்னாடி இருந்து நமக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, என்னோட பேரண்ட்ஸ் எல்லாம். சோ அவங்க இல்லைன்னா முடியாது. சோ இந்த நேரத்துல நகுல்க்கு I wish all the best. Nakul, you have to do more and more good films. I hope this is just a passing phase. நம்ம எல்லாரோட லைஃப்ல வரும். இது ஒரு பிளாக் கிளவுட்ஸ் மாதிரி தான். But I have confidence in you, you have confidence in yourself. Always be positive. Be always நமக்கு வரும், நம்ம செய்வோம், நம்ம கண்டிப்பா பண்ணுவோம், நம்ம நல்லது செய்வோம்னு அந்த நம்பிக்கை மட்டும் விட்டுறாது. உனக்கு ஆஹ் நல்லா வரும், இன்னும் நிறைய நல்ல படங்கள் நீ பண்ணுவ, நீ வந்து நல்லா ப்ரூவ் பண்ணுவ. அவரை சப்போர்ட் பண்ணுங்க, நல்லா எழுதுங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா ஆஹ் பல I think it's a big gap that he's ஏன்னா he's waiting, he's I don't know waiting for uh, that excellent script, he's waiting for that excellent director who is going to make a difference in his life. So he's he's waiting for something. அந்த waiting வந்து அவனுக்கு நிஜமாவே ஒரு நல்ல ஆஹ் இன்னும் நிறைய அந்த அத அத முடிஞ்சிடணும். இப்ப வாஸ்கோ டகாமாவோட அண்ட் வாஸ்கோ டகாமா பெரிய ஹிட் ஆகி அதுக்கப்புறமா அவன் நிறைய படங்கள் பண்ணி and he should be one amongst the most successful heroes, because எனக்கு தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும், எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும், ரொம்ப பெருமையா இருக்கும் நகுல நினைச்சா. So I I'm sure Nakul is going to do that. <laughs> Yeah, so I'm happy, very happy today. And uh, um, this the first time நான் நினைக்கிறேன்ல உன்னோட ஃபங்க்ஷனுக்கு வர்றதுக்கு. <laughs> It's the first time I'm with him. So ரொம்ப சந்தோஷம். குட்டி பாப்பா அவன், சின்ன தம்பி என்னோட. ஆஹ் நான் ஒரு சித்த- அக்காவே இல்ல அவனுக்கு, லிட்ரலி ஒரு அம்மா தான். ஒரு ஆ- நான் அவனு கூட விளையாடினது இல்ல, அவன் கூட அந்த பிரதர் சிஸ்டர் ரிலேஷன்ஷிப்பை ஷேர் பண்ணது இல்ல. ஏன்னா அவன் வளரும் போது நான் சினிமாக்குள்ள வந்துட்டேன். So I have missed a lot of beautiful moments with him. I really missed that relationship a lot. Uh, So I hope I hope he does wonders. And நீங்க எல்லாரும் அவளை பிளெஸ் பண்ணுங்க, இந்த டீமுக்கு பிளெஸ் பண்ணுங்க, இந்த படத்தை வந்து பெரிய வெற்றி ஆக்கணும். அண்ட் எல்லாரும் தியேட்டர்ல போய் பாருங்க. Thank you so much.
அத்தனை சொந்தங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மேடையில் இருக்கிற பெரியவங்க அனைவரையும் வணங்கிக்கிறேன். இந்த வாஸ்கோடகாமாங்கிற மிகப்பெரிய பிரம்மாண்டமான படைப்புல எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிற இசையமைப்பாளர் அருண் எ அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. இயக்குனர் ஆர்கேஜி சாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஐம்பத்தாறு ஐம்பத்தாறு ப்ரொடக்ஷனுடைய டாக்டர் சுபாஸ்கரன் சாருக்கும் மற்றும் வாஸ்கோடகாமா குடும்பத்தலைவர் எல்லாருக்குமே வாழ்த்துக்களையும் அன்பையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். பாட்டு நான் பாடும்போது ரொம்ப ஜாலியாக தான் பண்ணேன். இயக்குனருடைய அந்த ஒரு அமைதி, அவருடைய பார்வையில் இருந்த ஒரு கூர்மை எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு என்னால முடிஞ்சதை பாடியிருக்கிறேன். பாட்டு எனக்கு பாடும்போது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஒரு ஜாலியான பாட்டு. அதோட வந்தோடனே நான் சொன்னது இந்த டைட்டில் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார், வாஸ்கோடகாமா டைட்டில் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பாட்டை பாட ஆரம்பிச்சேன். ஜி சார் பாடியிருக்காங்க, சார் பாடியிருக்காங்க. நான் உண்மையிலேயே நாக்கமுக்கா பாட்டுல வந்து எங்க அக்கா சின்ன பொண்ணு அக்கா பாடியிருப்பாங்க. அவங்க அந்த பாட்டு மூலமா ஃபேமஸ் ஆகி அதுக்கு பிறகுதான் நான் வந்து என்ன சினிமால அறிமுகப்படுத்தினாங்க. அப்ப எங்களுக்குள்ள அந்த ஒரு உறவு இருக்கு. நாக்கமுக்கா பாட்டுனால சின்ன பொண்ணக்கா, சின்ன பொண்ணக்காவால அந்தோணிதாசன் இப்படிதான் வந்திருக்கிறேன். எங்களை ஆசீர்வாதம் பண்ற கடவுளுக்கும் வாழ்த்திக்கிட்டு இருக்கிற கோடான கோடி ரசிகர்களுக்கும் எங்களுடைய நன்றி உங்க பாதத்துல வைக்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி. யாராச்சும் விரும்புறீங்களா முயற்சிக்கிறீங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். மீடியா, நோ ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் இது. நான் ஆக்சுவலாக கொஞ்சம் இமோஷனல் ஆயிட்டேன், ரொம்ப இமோஷனல் ஆயிட்டேன். எல்லாரோட ஸ்பீச் கேட்டு நான் ஒரு மைண்ட்ல ஒண்ணு வச்சிருந்தேன், இது மேபி சொல்லலாம் அது சொல்லலாம்னு. ஆனா எப்படி என்ன சப்போர்ட் பண்றாங்க, என்னை பத்தி எவ்வளோ அருமையா பேசுறாங்க. I'm just too emotional right now, especially அக்கா பேசினதுக்கு அப்புறம் ரொம்ப, I don't know, நான் ஃபர்ஸ்ட் டைம் அக்கா இந்த மாதிரி என்னோட ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க. அண்ட் அவங்க பேசின விஷயம்லாம் பேச பார்க்கும்போது, அம்மா அப்பா பத்தி எல்லாம் பேசும்போது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி it struck me really hard. But மேடையில் வந்திருக்கிற V I Ps, co-stars, friends, family, heartfelt thank you, thank you so much. என்னை பத்தி எவ்வளோ டீப் டீப் விதின் நக்குல வந்து புரிஞ்சு நீங்க ப- பக்காவா புரிஞ்சுக்கிட்டு நீங்க என்னை பத்தி பேசுனீங்க. It really means lot to me. And Sonu சொன்ன மாதிரி I have a very small circle and Sonu சொல்ற மாதிரி லைக் நிறைய நிறைய பேர் கிட்ட அவ்வளோ கண்டினியூஸா பேச மாட்டேன். இருந்தாலும் பேசினாலும் அந்த கண்டினியூஷன் வந்து அப்படியே ஸ்டார்ட் ஆகும். அண்ட் இன்னைக்கு அவர் வந்தது இங்க எனக்கு surprise. So I'm really grateful. So ஆக்சுவலாக விஷயம் என்னன்னா, I I want to say that நான் ரொம்ப கிரேட்ஃபுல்லா இருக்கேன். எல்லாத்து எ- எல்லாத்துக்கும் லைஃப்ல ரொம்ப கிரேட்ஃபுல்லா இருக்கேன். முன்னாடி நிறைய புலம்பிருக்கேன், நிறைய யோசிச்சிருக்கேன், என்னடா நடக்குது, what's happening in life. So ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் அக்காவை கால் பண்ணியிருந்தேன், அக்கா இந்த மாதிரி ஃபங்க்ஷன் இருக்கு, ப்ளீஸ் வாங்க. அண்ட் உடனே சார், இல்ல நகுல், எனக்கு ஷூட் இருக்கு, எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்? சரி, நைன் டு டுவெல். அண்ட் அவங்க வந்து இல்ல, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மேபி வந்துட்டு போகலாம், எத்தனை லெவன் ஓ கிளாக் எனக்கு ஷூட் இருக்குன்னு சொன்னாங்க. நான் கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீல் ஆனேன், லைக் ஓகே, சே, அக்கா வந்துருந்தா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா this is very important for me and அக்காவோட ப்ரெசன்ஸ் வேணும் அங்க. பட் நேத்து கால் பண்ணிட்டு அவங்க, நான் சொன்னேன், அக்கா நீங்க வர முடியுமா? இல்லைன்னா நோ ப்ராப்ளம், வர முடியலன்னா பரவாயில்ல, but I don't force you. இல்ல நகுல், நான் கண்டிப்பா வரேன். அவங்களே கால் பண்ணிட்டு நான் கண்டிப்பா வரேன், ஆஹ் நாளைக்கு ஷூட்டிங் வந்து போஸ்ட்போன் ஆயிருக்கு, நைட் ஷூட்டா மாறிடுச்சு, ஸோ டெஃபினெட்லி I'm coming. அதை கேட்டா like there is some miracle, there is some magic. நான் வெறும் அதை ஆசைப்பட்டேன், பட் ஏதோ ஒரு மேஜிக் நடந்தது. So I been sitting and wondering, நான் என் லைஃபே வந்து யோசிச்சு பார்த்தேன், where did it start, எங்க ஸ்டார்ட் ஆச்சு, எப்படி சினிமாக்குள்ள வந்தேன், எப்படி ஒரு ஆர்டிஸ்டா மாறினேன், என்ன ஆச்சுன்னு தெரியல. I was in பாம்பேல இருந்தேன், நார்மலா ஸ்கூல் போயிட்டு இருந்தேன். அக்கா ஒரு- ஒரு ஆக்ட்ரஸா வந்து இங்க நடிச்சிட்டு இருந்தாங்க. சரி, அக்கா இங்க ஷிஃப்ட் ஆயிட்டாங்கன்னு சொல்லி நாங்களும் இங்க வந்துட்டோம். அதுக்கப்புறம் வேற எதுவும் யோசிக்கல. ஸ்கூல் எல்லாம் போயிட்டு இருந்தது. ஸ்கூல்ல கல்ச்சுரல்ஸ்க்கு வந்து என்ன நிறைய அஹ், பேர் வந்து நீ பண்ணணும், நீ நல்லா பாடுற, நல்லா டான்ஸ் எல்லாம் பண்ற. And அ- அதுல வந்து ஒரு புல் இருந்தது. That also I don't know how it happen. அதுக்கப்புறம் சரி, இல்ல இதெல்லாம் ஓகே, பட் நான் ஒரு பைலட்டா வரணும், பைலட்டா வரணும்னு ஆசைப்பட்டேன். தென் பைலட்டுக்காக நான் வந்து சயின்ஸ் மீடியம்.